எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் உற்பத்தி உறுப்பினர் பதவியை பறித்த மொட்டு கட்சி. பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு. கிழியப்போகும் எட்டு முன்னாள் அமைச்சர்களின் முகத்திரைகள். சுற்றுலா விடுதியில் மர்மமாக உயிரிழந்து கிடந்த நபர். தொடரும் விசாரணை. அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவோருக்கு கொலை மிரட்டல். இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல். கொத்து கொத்தாக மக்கள் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
Srilanka பொதுஜன பெரமுன கட்சி முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரான சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்பினர் பதவியை இடைநிறுத்தியுள்ளது. போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை சம்பத் மனம்பேரி வைத்திருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அங்குணகுல பெலசதலாவை சேர்ந்த மனம்பேரி உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இதுபோன்ற கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் நபர்களுக்கு எதிராக கட்சி கடுமையான கொள்கையை கடைபிடிக்கிறது. அத்துடன் குற்றச்சாட்டுகள் தீவிரமானவை என்றும் பொதுமக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த விசாரணைகள் விரைவில் முடிவடையும் என்றும் தான் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். தலாவ மெத்தனியாவில் உள்ள ஒரு இடத்தில் ஐஸ் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் சுமார் ஐம்பதாயிரம் கிலோகிராம் ரசாயனங்களை மறைத்து வைத்திருந்ததாக மனம்பேரி மற்றும் அவரது சகோதரர் பியால் மனம்பேரி மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இருவரும் அந்த பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் விசாரணைகள் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கெகல்பத்ரு பத்மி மற்றும் குடுசலிந்து உள்ளிட்ட ஐந்து பாதாள உலக நபர்களுடன் ஆரம்பகால தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் எட்டு முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல கலைஞர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தொலைபேசி பதிவுகளை பகுப்பாய்வு செய்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த பாதாள உலக நபர்களுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் அரசு அதிகாரிகள் குழுவையும் புலனாய்வாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் இந்த பாதாள உலக நபர்களுக்கும் பல அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான பல ஆரம்பகால தொடர்புகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐந்து முக்கிய பாதாள உலக நபர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் மற்ற ஐந்து முக்கிய பாதாள உலக தலைவர்களும் அவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்த கிட்டத்தட்ட ஐம்பது கூட்டாளிகளும் தங்கள் கிராமங்களை விட்டு வெளியேறிவிட்டதாக உயர் காவல்துறை வட்டாரங்களில் இருந்து அறியப்படுகிறது. இதேவேளை இந்த ஐந்து பாதாள உலக நபர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் மேலும் மூன்று பாதாள உலக தலைவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பி சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி இவ்வாறு தப்பி சென்ற பாதாள உலக நபர்கள் குறித்தும் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஹட்டன் கொட்டகலை கொமர்ஷியல் பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதி ஒன்றின் அறையிலிருந்து ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கொழும்பு பகுதியை சேர்ந்து அறுபது வயதுடைய ரியான்சி பிள்ளை என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதன்போது வெள்ளிக்கிழமை மதியம் தனது நண்பருடன் குறித்த சுற்றுலா விடுதியில் மது அருந்திவிட்டு கீழே வந்து விழுந்து கிடந்துள்ளார். பின்னர் கீழே விழுந்த நபரை மீண்டும் அறைக்கு கூட்டிச் சென்ற நிலையில் நேற்று காலை குறித்த நபர் வெளியில் வரவில்லை என்பதால் விடுதி ஊழியர் ஒருவர் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். பின்னர் போலீசார் மேற்படி விடுதிக்கு வந்து குறித்த நபர் அறைக்குள் உயிரிழந்து கிடப்பதை கண்டறிந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடல் தொடர்பான நீதவான் விசாரணை நேற்று மதியம் நடைபெற்றதோடு சடலம் ஹட்டன் டிகோயா ஆதார வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியிடம் அனுப்புமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதனையடுத்து போலீசார் சடலத்தை டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனைகளின் பின் மேலதிக விசாரணைகள் இடம்பெறும் என்று திம்புளபத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவோருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் துப்பாக்கிச் சூடுகள் இனம் தெரியாத நபர்களின் கொலை கலாசாரம் நாடு முழுவதிலும் வியாபித்துள்ளது என்று அவர் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலைமையினால் சிவில் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். சிவிலியன்கள் மட்டுமின்றி ஊடகத்துறையில் பணியாற்றுவோர் மற்றும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களுக்கு கடும் பாதுகாப்பற்ற நிலை உருவாக்கியுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு குறித்து பாடம் நடத்த முடியும் என இந்த அரசாங்கம் தேர்தல் பிரசாரங்களின் போது கூறியதாகவும் அவர் கூறினார். எனினும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு பொறுப்பினை ஏற்றதன் பின்னர் நாட்டில் கொலை கலாசாரம் நகரங்களிலிருந்து பல நகரங்களுக்கு நகர்ந்துள்ளது என்றும் அவர் கூறினார். கொழும்பு ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணிய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அத்தோடு பணிய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பது பேர் பணிய கைதிகளாக உள்ள நிலையில் இதில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனுடன் பணிய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர்ந்தும் தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் நேற்று இஸ்ரேல் தரைவழி வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுடன் இதன் மூலம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையான போரில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி அறுபத்தி எட்டாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் உற்பத்தி உறுப்பினர் பதவியை பறித்த மொட்டு கட்சி. பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு கிழியப்போகும் எட்டு முன்னாள் அமைச்சர்களின் முகத்திரைகள். சுற்றுலா விடுதியில் மர்மமாக உயிரிழந்து கிடந்த நபர் தொடரும் விசாரணை. அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவோருக்கு கொலை மிரட்டல். இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல், கொத்து கொத்தாக மக்கள் உயிரிழப்பு.